அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் முகமது ரஃபீக் அவர்களும் அதே மாதிரி நசுருதீன் அவர்களும் சகோதரர் சாதிக் இவங்க எல்லாருமே ஒரே மாதிரியான ஒரு கேள்விதான். அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, ஆசுரா தினம் பத்தாவது நாள் மட்டும் நோன்பு வைப்பது சரியாகுமா? அதாவது ஒரு வருட பாவ மன்னிப்பு கிடைப்பதற்குரிய நன்மை கிடைக்குமா? விளக்கம் தரவும் அப்படின்னு இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து சகோதரர் நசுருதீன் அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, சில உலமாக்கள் வந்து ஒன்பது பத்து பிடிக்க முடியவில்லை என்றால் பத்து பதினொன்று வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களே, இது சரியா? இதுக்கு ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருக்குதா அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க. அதாவது நம்ம மேலேயும் இந்த இது சம்பந்தமான செய்தி சொல்லியிருக்கிறோம். அந்த ஆசுரா அப்படின்றாலே முஹர்ரம் மாசத்தினுடைய பத்தாவது நாளுக்கு பேர் தான் ஆசுராங்கிறது. அந்த நாளில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த காலம் வரைக்கும் நோன்பு பிடிச்சாங்க. இது கடமையாகவும் இருந்தது. பின்னாடி ரமலான் மாசத்தினுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த ஆசுரா பத்தாவது நாள் பிடிக்கக்கூடிய நோன்பு வந்து ஒரு சுன்னத்தான ஒரு நோன்பாக என்ன செஞ்சது, விரும்பியவர் பிடிக்கலாம் என்ற அடிப்படையில வந்தது. ஆனா கடைசியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கடைசி காலத்துல வந்து யூதர்களும் இந்த நாளை புனிதப்படுத்துறதை அறிஞ்சு என்ன செய்யறாங்கன்னா, இதுல நீங்க நோன்பு பிடிக்கிறதுக்கு என்ன காரணம், எதுக்காக பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இந்த மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள், பிறவனிடமிருந்து காப்பாற்றப்பட்டார்கள்னு சொல்லும் பொழுது அப்ப ரசூல்லா வந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நான் உயிரோட இருப்பேனே ஆனால் ஒன்பதும் பத்தும் பிடிப்பேன் அப்படின்ட்டாங்க. இப்ப இங்க வந்து யூதர்களும் இந்த நாளை புனிதப்படுத்துறாங்க, நம்ம நம்ம மார்க்கத்திலையும் புனிதமாக இருக்குது. ஆனா ரசூல்லா என்ன செய்யறாங்க, யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாக அடுத்த வருஷம் ஒரு நாள் சேர்த்து பிடிப்பேன், ஒன்பதும் ஒரு நாள் சேர்த்துட்டா பதினொன்னா வராது, ஒன்பதும் ரசூல்லா சொல்லிடுறாங்க. தாசுரா ஆசுரா அப்படிம்பாங்க. அப்ப ஒன்பதும் பத்து நான் பிடிப்பேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுல இருந்து இப்போ ஒன்பதும் பத்துங்கிறது சுன்னத்தாகி போயிருது. ரசூல்லா பிடிக்கல, ஆனா ரசூல்லாவுடைய உத்தரவு அதுல இருக்கிறது. அப்ப ஒன்பதும் பத்தும் பிடிக்கிறது சுன்னத்து என்ற ஒரு நிலைக்கு வந்துடும். இப்ப ஒருவர் வந்து தூங்கிட்டாரு அல்லது மறந்துட்டாரு, அந்த ஒன்பதாவது நோன்பு பிடிக்கல, அப்படியாக இருக்குமே ஆனால் பத்தாவது நாள் நோன்பு பிடிக்கலாமானா தாராளமா என்ன செய்யலாம், பிடிக்கலாம். அப்படி அதுல தப்பு கிடையாது. ஆனா பத்து பதினொன்னு பிடிக்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது. பத்தாவது நாள் பிடிக்கிறதுக்கு மார்க்கத்துல ஆதாரம் இருக்கிறது. பதினொன்னு பிடிக்கிறதுக்கு அது பலவீனமான செய்தி, ஒரு செய்தி வருது. ஒன்பது பத்து பிடிங்க அல்லது பத்து பதினொன்னு பிடிங்க. பத்து பதினொன்னுங்கிறது பலவீனமான செய்தி அப்படிங்கிறத விளங்கி கொள்ளணும். ஒன்பதும் பத்தும் பிடிக்கிறதா நபி வழி. ஒருவர் ஒன்பது சகரு செய்ய செய்ய செய்யலை, ஆஹ் காலையில எந்திரிக்கிறாரு, அப்படியே இருக்கவும் மறந்துட்டாரு, தண்ணியை குடிச்சிட்டாரு, சாப்பிட்டாரு, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அதை விடுவாரு ஆனால் அதுல குற்றம் கிடையாது. அவர் பத்தாவது நாள் நோன்பு பிடிப்பாரு ஆனால் தாராளமாக என்ன செய்யலாம், பிடித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒன்பதும் பத்தும் பிடிப்பதுதான் நபி வழி அப்படிங்கிறது என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ளணும்.